அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று தேய்பிறை அஷ்டமி நாளாகும். ஆதலால் இன்றைய தினத்தில் நாம் கால பைரவரையும் சிவபெருமானையும் ஒரு சேர வழிபாடு செய்தால் அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் சிறந்த தீர்வாகவும் அனைத்து நன்மைகள் நம் வாழ்வில் நடந்தேறுவதற்கு ஓர் சிறந்த வாய்ப்பாகவும் இந்நாள் அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே. ஆம், நாம் இறைவனிடத்தில் அவர் அடி சென்று அவர் அடிக்கமலம் பணியும் பொழுது நம் ஆழ்மனதில் இருக்கின்ற அனைத்து துன்பங்களும் நீங்குவது போல் நாம் உணர்கின்றோம் இல்லையா? அனைத்திற்கும் இன்றையே ஒரு தீர்வு கிடைத்தது போன்ற ஒரு புத்துணர்வு நம்முள் எழுகின்றது இல்லையா? நிச்சயமாக அவரது அடி பணிந்தோர் எப்பொழுதும் எந்த இன்னல்களும் இல்லாது நிறைவான வாழ்வு பெற எம்பெருமான் எப்பொழுதும் அனைவருக்கும் துணையாக நிற்பார். சிவாய நம. அனுபோக சுத்தி. இதில் நான்காவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. உளவா காலம் தவமெய்தி உறுப்பும் விருத்திங்கு உனை காண்பான். பழமாமுனிவர் நனிவாடம் பாவி ஏனை பணி கொண்டான். மழமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான். அளவா நிற்கும் அன்பு நீன் என்னை கொண்டு எழுகேன் எம்மானே, என் கொண்டு எழுகேன் எம்மானே. பெரிய முனிவர்கள் பலர் உடல் உணர்வை கடந்து நின்று உன் தரிசனத்தின் பொருட்டு பெரிதும் வாடியிருத்தல் என்னும் கடுந்தவத்தை நெடுநாள் செய்தனர். நீயோ அத்தொன்றும் செய்யாத என்னை ஆட்கொண்டாய். நானோ அழுக்கில் அமைந்துள்ள உடல் ஞாபகத்தை ஒழித்திலேன். அருள் ஜோதியே, உன்னை காண்பதற்கான தீவிரமான பேரன்பு பெற்றில்லேன். இறைவா, நான் உய்வு அடைவது எங்ஙனம்? ஆம், பெரும் தவசிகளுக்கெல்லாம் ஆட்படாத நீ இந்த அடியேனை ஆட்கொண்டது என்ன விந்தை இறைவா? நின் அன்பு என்பது அது எங்ஙனம் நான் உணரப்போகின்றேன் என்று இறைவனது ஆழ்ந்த பேரன்பில் மூழ்கி தன்னையும் மறந்து கூறும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.